ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன 3. இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதிகமாக யோசிச்சு மண்டையை குழப்புற ஆளா நீங்கள்? இங்கே பாருங்க, குழப்புறேங்கிறதுலேயே புறாவே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. இப்படி தான் மண்டையை குழம்பி குழம்பி நம்மளாம் நிற்கிறோம்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்? லைக்கு, சப்ஸ்கிரைபு, கமெண்ட்டு, எப்பவும் போல் கமெண்ட்டை தட்டி விட்டுருங்க. வாங்க பழகலாம், ஓகேவா? இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இருக்கிற மெயின் பிரச்சனைனா over thinking தான். இந்த மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு நிற்கிறது, அப்புறம் முடியே வளரலன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் கிடக்க வேண்டியது, இல்லையா நகத்தை பிடிச்சி கடிச்சு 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 வச்சு நகமே வளரல அப்படிங்க வேண்டியது. ஸோ இதெல்லாத்தையுமே நிப்பாட்டுங்க, சரிங்களா? நிறைய பேருக்கு இருக்கிற ஒரே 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 பிரச்சனை ஸ்ட்ரெஸ்ஸு. ஸ்ட்ரெஸ்ஸு இல்லாமல் இருந்தாலே நம்ம life இல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். தேவையில்லாத யோசிச்சு நம்மளையே நான் வருத்திக்கிட்டு, அப்புறம் நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளே வருத்திக்கிறோம். அப்புறம் நம்ம தூக்கம் இல்லாமல் பேய் பிசாசு மாதிரி நைட்டு விடிய விடிய உட்காந்து ஒலாவிக்கிட்டே இருக்கிறது. இடையில யாராவது எந்திரிச்சு பார்த்தாங்கன்னா தெரியும் நம்ம உட்காந்து ஒலாத்திக்கிட்டே இருக்கிறது. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய வாட்டி நான் இந்த மாதிரி நினச்சிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, சம்டைம்ஸ் வந்து ஏதாவது ரொம்ப கவலைப்பட்டோம்னா படுத்த உடனே கொரட்டை விட்டுருவோம். அப்படி இல்லையா விடிய விடிய பேய் கூடவே நம்மளும் சேர்ந்து வாக்கிங் போய்கிட்டு இருப்போம். இதுதான் நடந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, தூக்கமே வரமாட்டேங்குது இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே தூங்கினாலும் தூங்கி எந்திரிச்ச உடனேயே அந்த யோசனை தான்ப்பா முன்னாடி வருது அப்படின்னு சொல்லிட்டு 1000 கவலை இருக்குது, இதில் எதை போட்டு யோசிக்காமல் இருக்கிறது. ஏதாவது நம்ம இப்போ ஒரு அட்வைஸ் பண்ணணும், அடுத்த வார்த்தை இவங்க தான் சொல்லுவாங்க, எனக்கே 1000 கவலை இருக்குது, இதில் நான் எதை போய் யோசிக்காமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டை பிச்சுட்டே இருக்கீங்களா? அவங்களுக்கான வீடியோ தான் இது, ஓகேவா? செஞ்ச தப்பை நினச்சி நினச்சி சில பேர் வந்து ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பாங்க. எல்லாமே போதும் போதும் போதும், இதோட போதும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு நான் சொல்கிறதை நீங்கள் யோசிச்சாலே உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து ஃப்ரீ ஆயிரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஓவராக மண்டையை போட்டு பிச்சிங்கன்னா என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே ஐயோ நம்ம இதெல்லாம் நம்ம வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கோமா, அப்போ இனிமேல் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டே போனீங்கன்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பாழாகிறதே நம்ம life ஐ மட்டும்தான். life போயிடும், அவ்வளோதான். ஏன்னா நம்ம அதை போட்டு ரொம்ப யோசிச்சோன்னா மண்டையில் இருக்கிற முடி போயிடும். அது மட்டும் இல்லாமல் திங்க் பண்ணி திங்க் பண்ணி ரொம்பவே கோவப்படுவோம். தைரியத்தை வந்து குறைச்சிரும், சந்தோஷத்தை கெடுக்கும், உடம்புக்கு ரொம்ப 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 கெடுதல், தூக்கத்தை கெடுத்துரும். தூக்கம் சுத்தமாக வராது. ஆமாம், வேறு வழியே கிடையாது. ஏன்னா நம்ம மண்டை வந்து மூளை வந்து கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா மூளை எந்நேரமும் புலம்பிக்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு கண்டிப்பாக தூக்கமே வராது. சில பேர் இருக்கிறாங்க, தூங்கிட்டு இருக்கும்போதும் கூட நமக்கு வந்து மூளை வந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கும். எனக்கெல்லாம் நிறைய வாட்டி இது நடந்திருக்கு. தூக்கம் கண்ணை மட்டும் தான் மூடியிருப்போம், ஆனால் மூளையில் வந்து அதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன பண்ணலாம், அதை என்ன செய்யலாம், இதை என்ன செய்யலாம், இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ தூக்கத்தையும் கெடுத்துரும். ஒழுங்காக சாப்பிடவே முடியாது. யோசிச்சுக்கிட்டே இருந்தால் எங்கேருந்து பசிக்கிறது? பசிச்சா அதெல்லாம் நம்ம சாப்பிட முடியும். ஸோ அதனால் சாப்பிடவும் முடியாது. கோவப்பட வைக்கும். எதையாவது நம்ம உட்காந்து யோசிச்சுட்டே இருப்போம். யாராவது ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் நமக்கு செம்மையாக கடுப்பாகும். சரி கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா, எப்போ பாரு தொண தொணன்னு புலம்பிக்கிட்டே இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். ஆனால் நாம் உண்மையிலே புலம்புறது யாருன்னு பார்த்தா நம்மளாக தான் இருப்போம். நெக்ஸ்ட் என்னது, சக்தி குறையும். இப்படி யோசிச்சு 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 சாப்பிடாம கிடப்போம். சாப்பிடாம இருந்தால் தெம்பு இருக்காது. தெம்பு இல்லாமல் இருந்தால் நம்மளோட சக்தி எல்லாமே குறைஞ்சிரும். மெயினாக ப்ரெஷர் அதிகமாகும், தெம்பு குறையும். ப்ரெஷர் ஏன் அதிகமாகும்னு சொன்னோன்னா, நிறைய பேருக்கு வந்து ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆனாங்கன்னா லோ ப்ரெஷர் ஆயிரும், இல்லையா ஹை ப்ரெஷர் ஆயிரும். ரெண்டு ப்ரெஷரில் ஏதாவது ஒன்று வருமே தவிர நார்மல் ஆக வாய்ப்பே கிடையாது.
ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸு இந்த இதெல்லாம் நம்ம குறைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் நம்ம வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம மூளையும் நல்லாயிருக்கும், நம்ம உடம்பும் நல்லாயிருக்கும். இத்தனையும் நல்லா இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஓவர் திங்கிங்கை நம்ம ஃபஸ்ட்டு விடணும். இது எல்லாமே நமக்கு வந்து வந்த பிரச்சனைகள் தான். சொல்லப்போனால் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ சொல்லுங்கள், இருக்கிறதே 1008 பிரச்சனை இருக்குது. இந்த 1008 பிரச்சனையில் இந்த பிரச்சனையை வர நம்ம மண்டை சுமக்கணுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். தேவையில்லாத தானே. ஸோ அதனால் நம்ம இது எல்லாத்தையுமே விட்டுட்டாலே நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாம். ஓகேவா? இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வழி என்னது? over thinking தான். அந்த மண்ணாங்கட்டியை தூக்கி நம்ம குப்பையில் போட்டுட்டாலே போதும், நம்ம வந்து நிம்மதியாயிருவோம். அதை ஃபஸ்ட்டு நிப்பாட்டணும். மனுஷ மூளை எதுக்கு தெரியுமாங்க? இப்படி யோசிச்சு யோசிச்சு பைத்தியமாக்குறதுக்கு இல்லைங்க. நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மட்டும்தான். நம்ம யோசிச்சு யோசிச்சு நம்மளையும் கெடுத்து நம்ம மூளையும் கெடுத்தோம்னா அது ஒரு கட்டத்தில் வந்து செயலிழக்கவே ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன யோசிச்சாலும் அது வந்து நல்லதாகவே சொல்லாது. ஸோ அதனால் மனுஷ மூளையை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். எல்லாத்துக்கும் போட்டு அவங்க ரெண்டு ரகங்க. எப்படி தெரியுமா? யோசிச்சு யோசிச்சு நம்மளை கெடுத்து நம்ம பக்கத்தில் இருக்கவங்களையும் சேர்த்து கெடுக்கிறது. அதாவது எப்படின்னா, நம்மளே போட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்போம். பக்கத்தில் இருக்கவனையும் சும்மா இருக்க விடாம டேய் அப்படி இருக்குமோ, டேய் இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே கிடப்பானுங்க தெரியுமா? இதுதான். ஸோ யோசிச்சு யோசிச்சு நம்மளையும் கெடுத்து பக்கத்துலையும் கெடுக்கிறது ஒன்று, அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் நினச்சி நினச்சி அது பின்னாடியே பயந்து பயந்து சாவுறது ஒன்று. இந்த ரெண்டுமே நமக்கு தேவையில்லாத ஒன்று. ஏன்னா ரெண்டுமே நம்ம வந்து over thinking தான். அந்த ஓவர் திங்கிங்கிறதே பிரச்சனை. இதில் ரெண்டு ரகம் அப்படின்னு சொன்னால் இன்னும் கூடம்பட்டு பிரச்சனை தானே. ஸோ அதனால் இது எல்லாத்தையுமே நிப்பாட்டுங்க. சில பேர் நானே நேரடியாக கவனிச்சிருக்கேன், யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னடா யோசிக்கிறேன், இன்னைக்கு இவ்வளோதான் சம்பளம் வந்திருக்கு, நாளைக்கு இதை வச்சு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. இதாவது ஒரு காரணமான யோசனை. இன்னும் சில பேர் யோசிப்பாங்க, இன்னைக்கு நைட்டு என்ன செய்யணும் யோசனையாக இருக்குது, இதுக்கு பதிலாக நான் அதை பண்ணட்டா இதை பண்ணட்டா, இது செஞ்சால் இது கரெக்டாக இருக்குமா அப்படிம்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்மளை மீறி எதுவுமே நடக்காது. இது எல்லாத்தையும் நிப்பாட்டினாலே போதும். இது எல்லாத்தையும் எப்படிமா நிப்பாட்டுறது, என்னால் நிப்பாட்ட முடியலையமா அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை எப்படி நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியான 3 ட்ரிப்ல நான் வந்து சொல்லித்தரேன் வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா? திசை திருப்புங்க. என்னத்தம்மா திசையை திருப்ப, நார்த்து வெஸ்ட்டு ஈஸ்ட்டு இதெல்லாம் திருப்பணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. உருப்படியாக எதையோ ஒரு விஷயத்த பண்ணுங்க. ஏம்மா உருப்படியாக பண்ணுறதுனா என்ன அப்படின்னு கேட்காதீங்க. ஏதாவது யோகா பண்ணுங்கள், சமையல் பண்ணுங்கள், சாங் கேளுங்க, இல்லை மூவிஸ் பாருங்கள், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருங்க. இப்படி எதையோ ஒன்று செய்யுங்க. ஆனால் உங்கள் மனசுக்கு பிடிச்சதாக இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது மற்றது எதுவுமே உங்கள் ஞாபகத்தில் வரக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். சில பேருக்கு வந்து மெலடி சாங்ஸ் கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். மனசில் இருக்க எல்லாருடைய கஷ்டத்தையும் நம்ம வந்து மறக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து யார்கிட்டயாவது உட்காந்து பேசுனாலே போதும், அவங்களுடைய சந்தோஷங்கள் எல்லாமே திரும்ப வந்துடும். நான் அப்படிதான். எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருந்துச்சுன்னா என் ஹஸ்பண்டை பிடிச்சி உட்கார வச்சு பேசிக்கிட்டே இருப்பேன். என் மனசில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்துருவேன். அப்படி கொட்டி தீர்த்துட்டேன்னு வைங்களேன், நான் ஃப்ரீ ஆயிடுவேன். ஆனால் அவர் ப்ரெஷர் ஆயிடுவார், அது வேறு விஷயம். அதனால் அது வந்து ரெண்டாவது விஷயம், அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது, சரிங்களா? நான் என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே முதல்ல புலம்பிடுவேன். என்னங்க அப்படிங்க இப்படிங்க, அதை செய்யணுங்க இதை செய்யணுங்க. வீட்டுக்கு வந்த உடனே எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாதான் அப்பாடா அப்படின்ட்டு இருக்கும். இன்னும் ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு லைக் வந்தால் கூட என்னங்க இங்கே பாருங்கள் எனக்கு இத்தனை லைக் வந்திருக்கு, இத்தனை கமெண்ட் வந்திருக்கு, இவ்வளோ பேசியிருக்காங்க, இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், இவ்வளோ கவலையாக இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உட்காந்து புலம்புவேன். அது அப்படியே, அதாவது யாராவது ஒருத்தர்கிட்ட நம்பகத்தன்மையாக இருப்பாங்க தெரியுமா, அவங்ககிட்ட வந்து எல்லாத்தையுமே சொல்கிறது தப்பே கிடையாதுங்க.
யாரெல்லாம் இப்படி உங்கள் ஹஸ்பண்ட் எல்லாத்தையும் உட்காந்து புலம்புவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி என் ஃப்ரெண்டு கால் பண்ணாலும் அப்படி தான். அவட்ட உட்காந்து பேசினாலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிருவேன். எதையோ ஒன்று பேசுவோம். அதாவது எப்படின்னா ஸ்கூல் டைமில் நடந்ததை பேசுவோம், குட்டி பிள்ளைங்களா இருக்கும்போது நடந்ததை பற்றி பேசலாம். இப்படி எதையோ ஒன்று பேசுவோம், சிரிப்போம், சந்தோஷமாக இருப்போம். அப்படி யாருங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டு அவங்க கூட நீங்கள் வந்து ஜாலியாக இருந்தாலே போதும். இதெல்லாம் ஈஸியாக அப்படியே சொடக்கு போடுற நேரத்தில் எல்லாமே சரியாயிரும். ஸோ அதனால் இது ஃபஸ்ட்டு நீங்கள் திசை திருப்புங்க. நெக்ஸ்ட்டு நம்மளை நம்புறது. நம்மளை நம்பாமல் எப்படிமா அப்படின்லாம் கேட்காதீங்க. நம்மளை நம்பினாலே நமக்கு வந்து ஓவர் திங்கிங்லாம் வரவே செய்யாது. நம்மளை மீறி என்னடா நடந்துட போகுது, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுட்டேன்னு வைங்களேன், இந்த ஸ்ட்ரெஸ்ஸு மண்ணாங்கட்டி எல்லாமே நம்மளை விட்டு ஓடி போயிடும். ஓகேவா? நம்மளை மீறி ஏதாவது நடக்குமா? கண்டிப்பாக நடக்காது. எதுவும் தப்பாக நடந்துருமோ அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பயப்படவே கூடாது. நிதானே வர்றதை பார்த்துக்கலாம், பார்த்துக்கலாம்டா, பார்த்துக்கலாம்டா, எல்லாத்துக்கும் நான் இருக்கேன்டா, நீ கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே தேத்தணும். நான் அப்படித்தான், ஒருவேளை இப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் என்ன வந்துட போகுது அப்படின்னு நினைப்பேன். ஆனால் நானும் ஸ்ட்ரெஸ் இல்லாமலாம் இல்லை, கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆவேன். ஸ்ட்ரெஸ் ஆகும்போது இந்த மாதிரி எதையாவது ஒன்று யோசித்து அதை வந்து மறந்துடுறது. ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டாவது விஷயம் நம்மளை நம்பணும். மூணாவது, ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோசிச்சா மட்டும் எல்லாமே சரியாயிருமா? சொல்லுங்க பார்ப்போம். ஒன்று, இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன். இப்போ உங்கள்ட்ட காசு தான் கஷ்டப்படுறீங்கன்னா அந்த காசை எப்படி சேமிக்கிறது அப்படின்னு யோசிச்சா மட்டும் போதும். ஐயையோ நம்ம என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியும் இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு உண்டான வழிகள் என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சி அந்த வழியில் நம்ம வந்து போகணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் வந்து ஃபினான்ஷியலாக வந்து நான் ரொம்ப டவுனாக இருக்கேன்னா இதில் இருந்து மீண்டு வர்றதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். இதுக்குண்டான வீடியோ கூட நான் நேற்று முந்தா நாள் போட்ட வீடியோலாம் இருக்குது, தன்னம்பிக்கை வீடியோ. நீங்கள் அதை போய் பாருங்கள். ஃபினான்ஷியலாக நான் வந்து டவுனாக இருக்கேன், என்னால் இதுலேருந்து எந்திரிச்சு வெளியில் வர முடியலை அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம வந்து அந்த இதை க்ரோத் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், எந்த வேலைக்கு போனால் நமக்கு வந்து இந்த வேலை கிடைக்கும், இந்த காசு கிடைக்கும், நம்ம இதுலேருந்து எப்படி எந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் வந்து ஃப்ரெஷ் ஆயிரும். ஸோ அதனால் அந்த நம்ம யோசித்தா மட்டும் ப்ராப்ளம் சரியாயிரும் நீங்கள் நினைக்கவே செய்யாதீங்க. கண்டிப்பாக சரி ஆகவே செய்யாது. ஃபஸ்ட்டு நம்மளை நம்மளே கேட்டுக்கணும். ஓகேவா? இப்போது வீடியோ முடிகிறதுக்கு வந்தாச்சு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நேரம் வந்து யாருக்காகவும் காத்திருக்கவே செய்யாது. ஆனால் நேரத்தை மதிக்கிற ஒருவருக்காக மட்டும்தான் வெற்றியே காத்திருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து நேரத்தை வந்து நல்லாவே பயன்படுத்த முடியும். இல்லைன்னா அதை நினச்சி யோசிச்சு யோசிச்சே நம்ம டைமும் பாழாகி நம்ம life உம் பாழாகும். ஸோ அதனால் நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், நேரத்தை வந்து வீணடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பழகலாம். ஓகே, டாட்டா, பாய்மா.